எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியை வச்சு தான் வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம டெய்லியும் வடிக்கிற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸால் மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி சேர்த்து மூணுலேருந்து நாலு வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நூறு எம்எல் சேர்த்துக்குங்க. ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை. அது கூடவே பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நீல வாக்கில் கட் பண்ணது அதையும் சேர்த்துக்குங்க. பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று, ஒரு கேரட்டு, பத்துலேருந்து பதினஞ்சு பீன்ஸு கட் பண்ணது அதையும் ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கணும். நான் மூணு கிளாஸ் அரிசி எடுத்ததுனால ஆறு கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள்.
நான் போட்ட உப்போட அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இது கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதிச்செடுத்து அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. இப்போ அரிசி சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துடுச்சு. ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுருங்க. இப்போ அது மேலே ஆவி வரட்டும். அதுக்கப்புறம் வெயிட் போட்டுக்கலாம். இப்போ மேலே ஆவி வந்துடுச்சு. வெயிட் போட்டு மூணு விசில் விடுங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. இப்போ நம்ம இருபது நிமிஷம் ரெஸ்ட் விட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.